நான் அங்க எல்லாரும் போஸ் வந்து தியூட்டோரியல் நான் வீடியோ தேர்ந்து நான் फोटो தேர்றேன் அப்போ மாமால இது எல்ல நீங்க ஹோம் வந்துங்க கால் வந்துங்க அதனால தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம 30000 30000 சம்பாதிக்கலாம் நான் ஆனா நான் ஆர்க்கி நான் ஆன்லைன் நீங்க மூவே பண்ணிக்கோங்க

ಸರ್ <Sessizuk> ಅಕ್ಕೇ <Sessizuk> કેમેરામેન આને ટ્રેક કેમેરામેન લઈ જા ને બા ક્યાં કેમેરામેન આને બેક કરો યાર ક્યાં સા कैमरामैन